ஏ சாம் டாலிஸ், நம்ம மாங்காய் மரத்துல நிறைய மாங்காய் இருக்கு. யார் அதை பறிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேயா?
எப்படியும் நான் தான் நிறைய மாங்காய் அடிக்க போறேன்.
அதையும் பாத்துடலாமே.
பாத்துடலாமா?
ம்,
ஏ மாங்காய் கீழே விழுந்துருச்சு, நான் போய் எடுக்க போறேன். என்னது இது, மரத்து கீழே மாங்காவிய காணோம்.
நீ அடிச்சா தானே விழறதுக்கு. இப்ப பாரு நான் அடிக்கிறேன். ஏ, என் மாங்காய் கீழே விழுந்துருச்சு. என்னடா இது, மாங்காய் கீழே வந்துச்சு, இப்ப மாங்காவை காணோம்.
அட, அடிக்கிற மாங்காய் எல்லாம் எங்க போச்சு? இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம்,
ஏய், நீங்க ரெண்டு பேரும் அடிக்கிற மாங்காவை அந்த மங்கி தான் எடுத்துட்டு போகுது.
பாருன்னு அந்த குரங்க நம்ம மாங்காவை தூங்குனது மட்டும் இல்லாத நம்மள எப்படி முறைக்குது.
இரு டாலிஷே, நான் போய் என் வண்டி எடுத்துன்னு வந்து அந்த குரங்கை எப்படி எரிக்கிறேன்னு பாரு.
ம், போனா என்னன்னா வண்டி எடுத்துல இருந்து முட்டுறேன்னு சொல்லிட்டு வண்டி அங்க வச்சுட்டு என் பக்கத்துல வந்து நிக்கிற. போய் அது மேல முட்டுன.
சரி டாலிஷ், இப்பே போய் அடிக்கிறேன் பாரு.
ம்,
டேய், இந்த டைனோசர் எங்க இருந்து தான் வந்தது? முதல்ல வண்டி எடுத்துட்டு கிளம்புடா. டேய், அந்த டைனோசர் கிட்ட வருதுடா, சீக்கிரம் கிளம்புடா.
ஆமாண்ணா, அது ரொம்ப கிட்ட வந்துருச்சு. சீக்கிரமா உன் கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ.
ஐயோ, காருக்கு என்னாச்சு தெரியலையே, கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே.
அண்ணா, அந்த டைனோசர் ரொம்ப கிட்ட வந்துச்சுன்னா சீக்கிரமா கார் எடுத்துக்கிட்டு போ போ. அண்ணா, நீ கார் யாவது விட்டுட்டு இறங்கி ஓடுனே.
டாலிஷே, என்னால காரை விட்டுட்டு ஓட முடியாதுடா. இது அப்பாவோட காருடா, நான் அந்த காருக்குள்ளேயே தான்டா இருப்பேன்.
ஐயோ, இந்த டைனோசர் ஷாம் கார் இருக்கிற பக்கம் தானே போகுது. இப்ப என்ன செய்யறது?
ஐயோ, அந்த குரங்கு அந்த டைனோசர் முன்னாடி போய் நிக்குது. ஐயோ பாவம் அந்த மங்கி, என்னை காப்பாத்துறதுக்காக டைனோசர் கிட்ட போய் மாட்டிக்கிச்சே.
ஐயோ, இந்த மங்கி மயக்கடிச்சு விழுந்துச்சே. அந்த டைனோசர் கடிச்சதுல இதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஷாம், போய் சீக்கிரம் டாக்டரை கூட்டிட்டு வாயேன்.
இதோ உடனே போறேம்மா.
ஆ, வாங்க டாக்டர் வாங்க.
டாக்டர், இந்த மங்கிக்கு தான் அடிபட்டுருச்சு, என்னன்னு பாருங்க.
அப்படியா? சரி, எல்லாரும் அந்த மங்கியை கொஞ்சம் பிடிங்க, நான் வந்து அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுறேன்.
ஆ, சரிங்க டாக்டர்.
இந்தா.